Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்துக்கு ஹீரோவும் ஹீரோயினும் தான் ரொம்பவும் முக்கியமான ரோலில் இருப்பாங்க. அடுத்த முக்கியமான ரோல் தான் வில்லன்களாக இருப்பாங்க. அதுக்கடுத்ததா படத்துக்கு ரொம்பவும் டேலண்டான ஆள் தேவைப்படுதுன்னா அது காமெடியனாக தான் இருப்பாங்க. அதுவுமே ரொம்பவும் ஃபேமஸான காமெடியனாக ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்குரிய பேமெண்ட், சேலரி எல்லாமே அதிகமாகும். அப்படி இருக்கும்போது இந்தியாவிலேயே பணக்காரராக இருக்கிற காமெடியன் சில டாப்பான ஹீரோக்களை விடையுமே அதிகமான சொத்து மதிப்போடு இருக்கிறாரு. அது வேற யாரும் இல்லைங்க, தெலுங்கு ஆக்டரான brahmaanandha அவர்கள் தான். இந்தியாவிலேயே ரிச்சஸ்டான காமெடியன்னா அது இவர் தான். இவருடைய சொத்து மதிப்பு 500 கோடிக்கு மேலேயும் இருக்குன்னு சொல்லப்படுது. தெலுங்கு படங்கள் மட்டும் இல்லாம சில ஹிந்தி படங்கள், தமிழ் படங்கள்லையுமே கூட இவர் நடிச்சிருக்கிறாரு. 1000 படங்களுக்கு மேலேயுமே நடிச்சு இவர் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லையுமே பெயர் பெற்றிருக்கிறாரு. 1985கள்லேயே இவருடைய நடிப்பு பயணம் தொடங்கியது. இப்போ ஒரு படத்துல கேமியோ ரோல்ல வரதா இருந்தா கூட 1ல இருந்து 2 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாருன்னு சொல்லப்படுது. இப்போ ரீசெண்டா பிரபாஸ் நடிச்சு ரிலீஸ் ஆன கல்கி படத்திலையுமே இவர் நடிச்சிருக்கிறாரு. தமிழ் படமான விஜயுடைய கில்லிலையுமே இவர் ஒரு சீன்ல வந்திருப்பாரு. ரஜினி அவர்களுடைய சொத்து மதிப்பு 430 கோடி இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது brahmaanandha அவர்கள் அவரை விடையுமே அதிகமான சொத்து மதிப்போட இருக்கிறாரு. இவர் மட்டும் இல்லாம ரன்பீர் கபூர் அவர்கள் அப்புறம் பிரபாஸ் அவர்களை விடையுமே இவருடைய சொத்து மதிப்பு அதிகம்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.